Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க. 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் மகர ராசியில் பிறந்திருப்பீங்க. இது உங்களுக்கு தெரியும். நீங்கள் இங்கே தனுசு ராசியில் பிறந்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தாலும் சரி, எந்த ராசியில் வேணாலும் இருங்க. பட் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் இந்த வருஷம், இதுதான் பார்க்குறோம். இந்த வருஷத்தில் 2026 மேஜரான கிரகங்கள் பிளானட் எப்படி யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்கன்னு பார்த்தா குரு பகவான் மட்டும் இந்த வருஷம் பயிற்சி ஆகிறார். குரு பகவான் ஜூன் முதல் வாரத்தில் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றார். ஏற்கனவே மீன ராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த வருஷம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு ஆல்ரெடி கும்பத்தில் இருக்கார், கேது ஏற்கனவே சிம்மத்தில் இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது இதுதான் மேஜரான கிரகங்கள். இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் மெயினாக ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. உத்திராடம்னா நீங்கள் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்கள் சூரிய பகவான் தான் ஒவ்வொரு தமிழ் மாதத்துலேயும் ஒவ்வொரு ராசியில் கடப்பார். ஆக ஒவ்வொரு மாதம் உங்கள் சூரியன் அந்த நட்சத்திரத்தில், ஆதிக்கத்தில், அனுகூலத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ராசியில் சஞ்சாரம் பண்ணும் போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள், ஏற்ற இறக்கங்கள் நிச்சயமாக உண்டு. அதுக்கு முன்னாடி நான் முதல்ல சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் பிரச்சனைக்குரிய கிரகங்கள். உங்களுக்கு ஒரு கிரகம் நிறைய நன்மையை செய்யுதுன்னா ஒரு சில கெடுபலன்களையும் அந்த கிரகம் கண்டிப்பாக செய்யும். அதே மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் உங்களுக்கு தீமையை செய்யும். இதுதான் கிரகத்தினுடைய தன்மை. நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த 2026 உங்களுடைய பலன்களை நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று ஜூனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பலன், ஜூனுக்கு அப்புறமான பலன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மெயினாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதை செய்ய சக்ஸஸ் ஆவீங்க. ஏன்னா இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அதுலேயும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜாப் தேடிட்டுருக்கீங்க அல்லது ஆல்ரெடி கரியர் உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுடைய ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்க, போனஸ் அரியர்ஸ் எதிர்பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் வரைக்கும் நல்லா இருக்குது ப்ரொஃபஷனில். ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் உழைக்க உங்களுக்கான பேர் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. குறிப்பாக யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, அல்லது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க வழக்குகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதை எல்லாமே ஜூன் 1 வரைக்கும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக லோன் அப்ளை பண்ணி இது வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு, தள்ளி போனவங்களுக்கு லோன் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன், கிடைக்கல, தடையாக இருக்குங்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் ஜூன் 1 வரைக்கும் இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சக்ஸஸ் என்பது அப்போ தான் உங்களுக்கு பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு. இது எல்லாமே இந்த ஜூன் வரைக்கும் உங்களுக்கு பெருசாக இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த ஜூன் வரைக்கும் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நியூரோ ப்ராப்ளம், நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகும். பெரிய லெவலில் வைத்திய செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் ஜூன் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நோயுடைய தன்மை கொஞ்சம் குறைஞ்சால் கூட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப ரொம்ப குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த குரு உங்களுக்கு வேலை மற்ற விஷயங்கள் நன்மையை செய்கிறாரோ நல்லா பாருங்கள், அதே குரு தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பை செய்வதற்கான வாய்ப்பு. இல்லைன்னா தேவையில்லாத கடனை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலைகள், அல்லது கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் பிரிவதற்கான சுச்சுவேஷன், அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற வைத்திய செலவுகளை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே செய்கிறார். நான் அதனால தான் முதல்ல சொன்னேன், நன்மையை செய்யக்கூடிய கிரகம் தீமையை செய்யும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் மணி ரொட்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜூன் வரைக்கும் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அப்புறமும் உங்களுக்கு பணத்துக்கான பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பே உங்களுக்கு உருவாக்குவார். ஸோ யாரெல்லாம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக ஏற்படுத்துவதற்கு ஜூனுக்கு அப்புறம் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, குறிப்பாக எல்லா விதமான உறவுகளாலும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கும். அது மட்டுமல்ல, யாரையெல்லாம் லைஃப்பில் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இது எல்லாமே இந்த ஜூனுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறையா நடக்கும். அது மட்டுமல்ல, எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் ஜூனுக்கு அப்புறம் மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்து விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியலைங்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒரு விதத்தில் விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக இறைவன் உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ப்பார். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்குது, மற்ற ஏதாவது பேப்பர்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அத்தனை பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத எந்த விஷயங்களையும் ஜூனுக்கு அப்புறம் தலையிடாதீங்க. இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக ரொம்ப நாளாக யாரெல்லாம் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. அந்த காதல் நிறைவேறல சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவும் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து உங்களுக்கு விடுபடுவதற்கு வாய்ப்புகளை கொடுப்பார். இன்னொரு பக்கம் உங்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். நல்லா பாருங்கள், ஜூன் வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன் கரியர் நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாபில் நீங்கள் கவனமாக இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு தூக்க வேண்டிய சொல்ல வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு, வேலையை பற்றிய ஒரு பயம் கண்டிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ரெண்டு மாறுபட்ட கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன பலன்கள் செய்கிறாங்கங்கிறத கவனமாக கேளுங்க. ஸோ அது மட்டுமல்ல, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்தில் தேவையில்லாமல் யாருக்காவது கடன் கொடுக்கறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, சூரிட்டி கொடுக்கறது, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்டில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அதுலேயும் ஜூன் மாதத்துக்குள்ளே யாரெல்லாம் ETFன்னு சொல்லக்கூடிய கோல்டு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு எதிர்காலத்தில் முன்னேற்றங்கள் உண்டு.
நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிரிகளால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த கலைகளில் இருந்தாலும் உங்களுடைய கலைகள் உங்களுக்கு பாப்புலாரிட்டியும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் இந்த வருஷம் முழுவதுமே கொடுக்குது. இந்த வருஷத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ண நினைக்கிறீங்க, பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் முழுவதும் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஜூனுக்குள்ளே ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கே சிவ தரிசனம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். குறிப்பாக சிவன் கோயில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். பைரவரை நல்லா கும்பிட்டு வாங்க. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைவு இதெல்லாமே நல்ல விதமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.